ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மேச ராசி அன்பர்களே, தீயினை குறிக்கும் முதல் ராசியான நீங்கள் மிகுந்த தைரியசாலி மற்றும் எதிலும் முன்னின்று செயல்படும் தலைமை பண்பு கொண்டவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துரோகங்களையும் கடினமான உழைப்பையும் தாண்டி வந்த உங்களுக்கு பிறந்துள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டு ஒரு புதிய நம்பிக்கைகளையும் பல ஆச்சரியமான மாற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது. இந்த ஆண்டின் கிரக நிலைகள் உங்கள் ராசிக்கு மிக பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க காத்திருக்கின்றன. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார ரீதியாக எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக தீராமல் இருந்த பூர்வீக சொத்து விவகாரங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களை பின்னுக்கு தள்ள நினைத்த எதிரிகள் தாமாகவே விலகி செல்வார்கள். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த வாய்ப்பு கைகூடும். மாணவர்கள் தாங்கள் விரும்பிய பட்ட மேற்படிப்புகளை தொடரவும் கூடுதல் தகுதிகளை வளர்த்து கொள்ளவும் இது பொற்காலம். தனிப்பட்ட முறையில் தொழில் தொடங்க வேண்டும் என்ற உங்கள் நீண்ட நாள் கனவு இந்த ஆண்டு நனவாகும். மீடியா மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு விருதுகளும் புகழும் தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்குள் உங்கள் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் உங்கள் தலைமையிலேயே சிறப்பாக நடக்கும். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காமல் இருந்த பிள்ளைகள் இப்போது உங்கள் சொற்படி நடப்பார்கள். அவர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். புதிய வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல் அல்லது பழைய வீட்டை புதுப்பித்தல் போன்ற ஆசைகள் நிறைவேறும். அடிவயிறு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். தினசரி உடற்பயிற்சி செய்வது அவசியம். உங்கள் முன்கோபத்தை குறைத்து கொள்வது அவசியம். நெருக்கமானவர்களிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடியுங்கள். பண விஷயத்தில் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். இது திடீர் சங்கடங்களை தவிர்க்க உதவும். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் என்பதால் தடைகளை தகர்க்க கீழ்கண்ட வழிபாடுகளை செய்யவும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் ஆறுபடை முருகனுக்கும் அரோகரா என்ற மந்திரத்தை மூன்று முறை கமெண்டில் பதிவிடவும். சனிக்கிழமைகளில் அனுமன் சாலிசா கேட்பது மற்றும் விநாயகரை வழிபடுவது ஏழரை சனியின் பாதிப்பை குறைத்து உங்களுக்கு பாதுகாப்பை தரும்.
மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜெயம் தரும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மேசராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். உங்கள் ராசி குறித்த கூடுதல் சந்தேகங்கள் இருந்தால் அல்லது உங்கள் நட்சத்திரத்திற்குரிய தனிப்பட்ட பலன்களை அறிய விரும்பினால் என்னிடம் கேட்கலாம். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.